தமிழ்.
தமிழ்.
ஆ.
நீங்க எப்படி நான் பாக்குறீங்க விஜயோட அரசியல் வருகை? படமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு உச்சபட்சத்தில் இருக்க ஒரு நடிகர் வந்து படத்தை விட்டுட்டு கிட்டத்தட்ட 200-300 கோடியை விட்டுட்டு மக்கள் பணி செய்ய வர்றது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்கண்ணா, அவர் வந்து இப்போ எப்போவுமே எப்படின்னா, இப்போ வந்து அவ்வளோ பணம் வச்சுட்டு இருந்தாலும் அவர் மக்களுக்காக தான் வரணும்னு நினைக்கிறாரு, சரிங்களா? இப்போ கரண்ட்டில் இருக்கிற ஆட்சி வந்து கரெக்டாக இருந்தால் அவர் வரணும்னு அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? அவர் ஏன் வராருன்னா மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு அவருக்கே தெரியுது. அதனால் அவர் மூலியமாக தான் மக்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்கிறதுனால தான் வராரு. இப்போ மக்கள் ஃபுல் ஆதரவு ஃபுல்லாகவே மக்கள் விஜய்க்காக தான் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ காஞ்சிபுரத்தில் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கும் மாதிரி கூட இவ்வளோ மீடியா இருந்தது, இவ்வளோ நியூஸ் போச்சு வந்ததுன்னாங்க, எதுவுமே ரீச் ஆகலை. தளபதி வராருன்னு சொன்ன உடனே அவ்வளோ கேமரா, அவ்வளோ நியூஸு, அவ்வளோ ரீச் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ அவர் வந்த உடனே தான் இப்போ காஞ்சிபுரத்தில் இந்த ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படின்னா, இந்த அவங்க பிரச்சனை வந்து சுலபமாக தீர்ந்துடும், இந்த ஏர்போர்ட்டு வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அண்ணன் அங்கே காலை வச்ச உடனே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
வேங்கவேலுக்கு வாரம் தான் சொன்னார். உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை இப்போ திமுக இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து பிடிச்சதா சொல்லிருக்காங்க. இது வந்து சிபிசிஐடி கேஸுக்கெல்லாம் மாற்றணும் அப்படி இப்படி சொல்லியிருந்தாங்க. மலத்தில் தண்ணி கலந்தவொடனே நான் விஜய் வாராரு, ஏன்னா அங்கே போயிட்டோம்னா அது வந்து இந்தியா ஃபுல்லாக பரவக்கூடிய ஒரு நியூஸாக மாறிடும்.
ஆமாம்,
பட் போகிறேன்னு சொன்ன உடனே கண்டுபிடிச்சாங்களே, நான் அதை எப்படி நான் பார்க்குறேன்?
அதுதான் அவர் வெளியே வர்றதுக்குள்ளே அவர் வரக்கூடாதுன்னு இப்பயே அமுத்துறாங்களே. இப்போ எப்படின்னா, இப்போ தளபதி வராருனாலே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் இப்போ தளபதி என்னைக்கு கட்சியில் வராருனாலே அன்றைக்கே அவங்களுக்கு கதி நடுங்கி போயிடுச்சு, புரியுதுங்களா? இப்போ அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோ அப்படின்ற அவங்களுக்கு அந்த மைண்டு குழப்பத்தில் தான் இருக்காங்க. எப்படியும் 2026 அண்ணன் சிஎம் போஸ்டிங்கில் உட்கார்றது கன்ஃபார்ம், சரிங்களா? மக்கள் செல்வாக்கு 100க்கு 100, ஓகேங்களா?
ஆனால் எப்படி சமாளிப்பார் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, படங்கள் இருக்கும்போது சும்மா டைம் டு லீடு, காவலன் அப்படின்னு பேர் வச்சாலே வந்து படத்தையே ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த அதிமுக திமுக கட்சிகள் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ம் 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 ம்
இப்போ நேர அரசியல் இருக்கும்போது என்ன மாதிரி அச்சுறுத்தல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா விஜய்க்கும் சரி இந்த ரசிகர்கள்
இல்லை இல்லை, என்ன அச்சுறுத்து, அந்த என்ன பிரச்சனை வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, ஓகேங்களா? மக்களாகிய நாங்கள் அவர் பின்னாடி இவ்வளோ சப்போர்ட் நாங்கள் இருக்கோம், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர விட மாட்டோம், ஓகேங்களா? மற்ற கட்சிக்காரங்க என்ன ஒரு பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவர் வரேன்னு ஒன்றவே எவ்வளோ பேர் வந்து அவர் அமுக்க தான் பார்க்குறாங்களே, அவர் வந்து மக்களுக்கு எங்கே நல்லா செஞ்சிட போகிறாரு, நாம் பண்ண ஊழியல் நம்ம பண்ண திருட்டுதானம் எங்கே தெரிஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அவர் அமுக்க தான் பார்க்குறாங்க, சரிங்களா? இப்போ அவர் வரேன்ன உடனே இப்போ மக்களுக்கு தெரிஞ்சிச்சு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? 2026 அண்ணனுக்கு கம்பல்சரி அளவு மீறி ஓட்டு, அதான் பர்சன்டேஜில் அண்ணா வாங்கி அடுத்த சிஎம்ல கம்பல்சரி சீட்டில் உட்காரத்துக்கு வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு இல்லை கம்பல்சரி உட்காருவார். மக்கள் ஆதரவு எப்பவுமே அண்ணனுக்கு இருக்கும்.
பொதுவாக ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கெல்லாம் விஜய் ஃபேன்ஸ் தான், சும்மா விஜயை பார்க்கறதுக்கு மாநாட்டுக்கு வந்தாங்க.
இல்லை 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 அப்படி
இல்லை அந்த மாதிரி விஜய் ஃபேன்ஸை பார்க்க, அதாவது விஜய் பக்கத்தை வந்தாங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது வந்து அவங்க தனிப்பட்ட கருத்து. அது இப்போ அண்ணன் விஜயை பார்க்க ஃபேன்ஸு ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணனுக்கு பிடிச்சவங்க பல பேர். நீங்கள் மாநாட்டிலே பார்த்துருப்பீங்க, இவங்க சும்மா நினச்சிருப்பாங்க, இவங்க நடத்துகிற மாதிரி 4 சேர் போட்டு போகிற மாதிரி வாழை கொலையும் அந்த சேரையும் தூக்கி தலையில் தூக்கி வச்சுட்டு போகிற மாதிரி. அதுக்காக சேர்ந்த கூட்டம் கிடையாது இது. மக்களுக்காக நல்லது செய்யணும்னு சேர்ந்த கூட்டம் இது. அண்ணன் நல்லா செய்வார் நம்பி தான் நாங்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் திமுக இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, இவ்வளோ கட்சி இருக்குது. இது வரைக்கும் மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கு? ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தும் மக்கள் நம்பிக்கை, சரி இந்த வாட்டி இல்லைன்னா அடுத்த வாட்டி பண்ணுவாங்க, இவ்வளோ நாள் நம்பி பண்ணாங்க. இப்போ வந்து அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. புதுசாக ஒரு நபருக்கு வந்தால் வாய்ப்பு உண்டு, வந்தவர் நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கையில் அண்ணனுக்கு வாய்ப்பு உண்டு, தளபதிக்கு வாய்ப்பு உண்டு.
2026 வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா?
ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கும்ண்ணா, அது சொல்லவே தேவையில்லை. அது நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. நீங்கள் ஒரு நியூஸில் இருக்கீங்க, கம்பல்சரி உங்கள் நியூஸே வந்து தூக்கி காட்டும் பாருங்களேன். அன்றைக்கி வந்து இன்றைக்கி இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எங்ககிட்ட நீங்கள் வரதே வரமாட்டீங்க. அவர் அண்ணன் இடத்துல தான் இருப்பீங்க.